பூரா கொண்டாந்து இறக்கி விட்டான். ஆறு மாதமா இறை போடப்படாத முதலைகளை கொண்டு வந்து ஒரு குளத்திலே இறக்கி விட்டு நாட்டு மக்களை எல்லாம் கூப்பிட்டான். யார் ஒருவன் இந்த குளத்திலே உள்ளே குதித்து கரையில் வந்து உயிரோடு ஏறிவிட்டானோ அவனுக்கு நான் என் பெண்ணை கட்டி கொடுப்பேன் என்று சொன்னான். ஐம்பது பேரும் பின் வாங்கிட்டான். முதலைக்கு இரையாகிறதுக்கு இது வேண்டாம்டா சாமின்னு பின் வாங்கினான். ஆனால் ஒரே ஒருவர் மட்டும் உள்ளே குதித்தான். முதலைக்கு நடுவே நீந்தி உள்ளே உள்நீச்சல் அடித்து ஒரு வழியாக உயிரோடு கரையில் வந்து ஏறிவிட்டான். ராஜாவுக்கு ஒரே ஆச்சரியம். பார்த்தார், அவர் ஒரு நடுவயதுக்காரர், இளைஞர்களுக்கு இல்லாத வீரம் உனக்கு வந்திருக்கிறது என்று பாராட்டி அவரை கூப்பிட்டு என் பெண்ணை உனக்கு கட்டித் தருகிறேன் என்று சொன்ன போது அவன் சொன்னா, ராஜா உன் பொண்ணு வேணாம், உன் மண்ணு வேணாம், தகவல் என்னை தள்ளி விட்டவன் யாருன்னு மட்டும் கொஞ்சம் பார்த்து சொல்லியான்னா. அதுபோல எடப்பாடிங்கிற ஒருத்தனை, எடப்பாடி என்கின்ற ஒரு இடிய மீனை நாலரை வருடங்கள் ஆட்சி நடத்துவதற்கு பக்க துணை நின்ற பாரதத்தின் தேசத்தினுடைய பிரதமருக்கு வலப்பக்கமா கூட்டு போய் உட்கார வச்சாங்கய்யா. நாலரை வருஷமா வரதட்சணை வாங்கிட்டு தாலி கட்டாம தப்பி ஓடி வந்த குற்றவாளி தாங்க எடப்பாடி. அப்படிப்பட்ட எடப்பாடிக்கு நான் சொன்னேன்ல, இந்த முதல குளத்துக்குள்ள தள்ளி விட்டவன் யாருன்னு, வேற யாரும் இல்ல, கே பி முனுசாமின்னு ஒருத்தன், இங்கிட்டு உதயகுமார், அங்கிட்டு ஒருத்தன் ஜெயக்குமார், இந்த மூணு கிரிமினல் பயிலை சேர்ந்துகிட்டு ஒரு அழகான கூட்டணி, இலையும் பூவும் இணைந்து அதுவோடு மாங்கனியும் சேர்ந்து அப்படி இருந்திருந்தா அந்த கூட்டணி மிக சிறப்பா இருந்திருக்கும். நல்லதை கெடுப்பதற்கு நாதாரிகள் நாலு பேர் இருப்பான். அப்படி எடப்பாடி என்பதற்கு, எடப்பாடிக்கு நல்ல நேரம் எப்ப முடிஞ்சது தெரியுமா? கொண்டு போய் வலப்பக்கம் உட்கார வச்ச நேரத்துல தப்பிச்சு முடியாதான் பாருங்க, அங்கதான் முடிஞ்சு. எடப்பாடிக்கான கெட்ட நேரம் தொடங்கிவிட்டது. உத்தம தலைவனாம் ஓபிஎஸ் என்கின்ற நல்ல மனிதருக்கான பொற்காலம் தொடங்கிவிட்டது. அந்த பொற்காலம் என் அன்பு சகோதரர்களே, இந்த தேசத்தினுடைய முகப்பு என்று சொல்லக்கூடிய முகவை, அந்த முகவை சீமையிலிருந்து தொடங்க வேண்டும். சாதி மதம் கடந்து அனைவரும் நரேந்திர மோடி அவர்களுடைய உழைப்புக்காக இந்த தேசத்திற்கு அவர் தன்னை ஒப்படைத்து உழைத்திருக்கிறார். நரேந்திர மோடிக்கு என்று மருத்துவ கல்லூரி கிடையாது, நரேந்திர மோடிக்கு என்று ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் கிடையாது, தனக்கென்று மாட மாளிகை வீடு கிடையாது. இந்த தேசத்தின் மக்கள் தான் என் சொத்து என்று வாழக்கூடிய அந்த உத்தம பிரதமருக்கு நீங்கள் எல்லாம் சாதி மதம் கடைந்து வாக்களியுங்கள். முகவையின் முதல் வெற்றி இங்கே முகவையிலே தொடங்குகிற முதல் வெற்றி அருணாச்சல பிரதேசம், அந்தமான் நிக்கோபர் தீவுகள் வரை இந்திய தேசத்தின் அத்தனை பகுதிகளிலும் தாமரை ஜொலிக்கட்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக சோழ சாம்ராஜ்யத்தினுடைய இரண்டாம் ராஜேந்திர சோழன், நம்முடைய அண்ணனுக்கு தோளோடு தோள் நிற்கின்ற கழகத்தினுடைய இணை ஒருங்கிணைப்பாளர், நம்முடைய தொகுதியினுடைய அறந்தாங்கி தொகுதியினுடைய பொறுப்பாளர், முன்னாள் அமைச்சர் அண்ணன் ஆ வைத்திலிங்கம் அவர்கள் இங்கே சிறப்புரை நிகழ்த்துவார்கள்.